ரெண்டு சட்டமன்றத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் உருவாக்குறதுக்கு சின்னவர் தயாராயிட்டாரு. அதுக்கு மூத்த முன்னாடிகளும் தலைவரும் தடையா இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன டவுட் இருக்கு. ஆனா தலைவர் அதுக்கு தடையா இருக்க கூடாது. இடையில ஒரு செயற்குழு நடத்துக்க போகும்போது ஓப்பனாவே பேசினாரு இளந்தலைவர். நான் போற இடத்துல எல்லாம் கட்சிக்காரன், நீக்கப்பட்ட கட்சிக்காரன்லாம் என்கிட்ட வந்து எங்களை சேர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க, ஆனா இதுவரைக்கும் சேர்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஒரு சொல்லி இதுவரைக்கும் சேர்க்கலங்க. சேலத்துல சக்கர சரவணனா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், தஞ்சாவூர்ல நேதாஜியா இருக்கட்டும், கோட்டை முத்துராமலிங்கம் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்துக்காக உழைச்சாரு. இன்ன வரைக்கும் கட்சிக்கார வேசி கட்டி கம்பீரமா நடக்க முடியாம உட்கார்ந்து இருக்காருங்க. அப்ப அந்த இயக்கத்துக்கு உழைச்சதெல்லாம் வீணாங்க. அதெல்லாம் இதுவரைக்கும் அவர் சேர்க்கல. வேலகாணி மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார்னு ஒருத்தர் நீக்கியிருக்காங்க, ஒரு சின்னசாமின்னு நீக்கிருக்காங்க, வைத்தியலிங்கம்னு ஒருத்தர் நீக்கிருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து நீங்க கட்சியை விட்டு நீக்க போகும்போது அவங்க என்ன தவறு பண்ணாங்க, அவங்களை கூப்பிட்டு ஏப்பா இந்த தவறு பண்ண, இனிமே இந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்ன் பண்ணி விடலாம். அதுமே இல்லாம உடனே கட்சியை விட்டு நீக்கிறாங்கன்னா இன்னும் சில அமைப்புகள் வந்து ஒரு அழுத்தங்கள் கொடுக்கறாங்க. அந்த அழுத்தங்களுக்கு இணைஞ்சு சில வேலை நடந்துகிட்டு இருக்கு. தலைவர் கலைஞரை ஏமாத்தின மாதிரி, தளபதியாருடைய ஆரம்ப கட்டத்துல ஏமாத்தின மாதிரி இனி எவனாலையும் இந்த இயக்கத்தை ஏமாத்த முடியாதுங்க. என்ன நடக்குங்கிறது ஒரு கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் தெரியுது என்ன நடக்குது அப்படின்னு.